எல்லோர் வீட்டிலும் குத்து விளக்கு, காமாட்சி விளக்கு கட்டாயம் இருக்கும். குத்து விளக்கு சாமியறையில் ஏற்றி வைப்பார்களோ இல்லையோ, ஆனால் காமாட்சி விளக்கு எப்பொழுதும் இருக்கும். ஏனென்றால் அதை குலதெய்வம் வடிவமாக பார்க்கிறார்கள். இந்த காமாட்சி விளக்கை எப்பொழுதும் எண்ணெயும் நிறம் மாறாமல் பார்த்து கொள்ள வேண்டும். காமாட்சி விளக்கு வெறும் ஒளியின் ஆதாரம் அல்ல, இது வீட்டிற்கு தெய்வீக இருப்பை அழைக்கும் ஒரு வழியாக செயல்படுகிறது. இந்த விளக்கு வீட்டின் மையமாக கருதப்படுகிறது. இந்த விளக்கை வீட்டில் வைப்பதன் மூலம் வீடு ஒரு நெகிழ்வான மற்றும் ஆத்மார்த்தமான இடமாக மாறுகிறது. இப்படிப்பட்ட காமாட்சி விளக்கை ஒருபோதும் பச்சை நிறமாக மாற்றும் அளவிற்கு வைக்கக்கூடாது. அப்படி வைப்பதால் நமது வீட்டின் செல்வங்கள் எல்லாம் குறைய ஆரம்பிக்கும். மேலும் அபசகுணம் நடப்பதற்கான அறிகுறியாகவும் கருதப்படுகிறது. காமாட்சி விளக்கை எப்பொழுதும் சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். விளக்கை நீங்கள் தூய்மைப்படுத்துவதற்கு ஒன்றும் பெரிதாக கஷ்டப்பட தேவையில்லை. அதாவது பீதாம்பரி பொடி, விளக்கிற்கென விற்கும் அந்த பொடி சிறிதளவு எடுத்துக்கொண்டு அதில் எலுமிச்சம்பழத்தின் பாதியளவு பிழிந்து பேக்கிங் சோடா 2 ஸ்பூன் போட்டு ஒரு ஸ்பாஞ்ச் வைத்து விளக்கை லேசாக தேய்த்தாலே பளபளப்பாக மாறிவிடும். பிறகு அந்த பளபளப்பு நீங்காமல் இருக்க ஒரு அகல கிண்ணத்தில் பாதியளவு தண்ணீர் எடுத்துக்கொண்டு அதில் ரோஸ் வாட்டர் சிறிதளவு ஊற்றி 10 நிமிடங்கள் ஊற வைக்கவும். பிறகு அதை எடுத்து துடைத்து காய வைத்தாலே 10 நாட்களுக்கு பளபளப்பு நீங்காமல் இருக்கும். விளக்கும் நீங்கள் அடிக்கடி விளக்க தேவையில்லை. காமாட்சி விளக்கு ஏற்றுவதன் மகத்துவத்தை பற்றி பார்ப்போம். காமாட்சி விளக்கை ஏற்றுவது பெரும்பாலும் குடும்ப விவகாரம், குடும்பத்தில் ஒற்றுமை மற்றும் நல்லிணக்கத்தை மேம்படுத்துகிறது. இதன் ஒளி குடும்ப உறுப்பினர்களை ஒன்றிணைக்கும் என்று நம்பப்படுகிறது மற்றும் இது குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையே உணர்வுபூர்வமான பிணைப்பையும் ஒற்றுமையையும் உருவாக்க உதவுகிறது. காமாட்சி விளக்கு வீட்டில் செல்வம் மற்றும் செழிப்பை பெருக்கும் என்பது பல நூற்றாண்டுகளாக நிலவும் நம்பிக்கை. காமாட்சி அம்மன் லக்ஷ்மி தேவியின் அம்சமாகவும் கருதப்படுகிறார். லக்ஷ்மி தேவி செல்வம் மற்றும் செழிப்பின் தெய்வம். எனவே காமாட்சி விளக்கை ஏற்றி வழிபடுவதன் மூலம் லக்ஷ்மி தேவியின் அருளை பெற முடியும் என நம்பப்படுகிறது. மற்றும் காமாட்சி விளக்கு செல்வம், அதிர்ஷ்டம் மற்றும் நலன்களை ஈர்ப்பதாக நம்பப்படுகிறது. காமாட்சி விளக்கிற்கு எப்பொழுதும் ஒற்றைப்படையில்தான் சந்தனம் குங்குமம் வைக்க வேண்டும். இரட்டை திரிகள் போட்டு விளக்கு ஏற்ற வேண்டும். அது விளக்கெண்ணெய், நல்லெண்ணெய் அல்லது எந்த எண்ணெயாக இருப்பதும் உங்கள் விருப்பம். ஏதாவது காரியம் வெற்றியடைய வேண்டும் என்றால் நீங்கள் நெய் தீபம் ஏற்றுவது நல்லது. இது வீட்டில் உங்களுக்கு அமைதியையும் வரவழைக்கும். சுவாமி அறையை எப்பொழுதும் சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள். உள்ளே நுழையும் பொழுதே அறையை பார்க்கும் பொழுது மன நிம்மதியாக இருக்க வேண்டும். பூஜைக்கு பயன்படுத்திய பூக்கள் காய்ந்துவிட்டால் உடனே எடுத்து விட வேண்டும். காய்ந்து விடுவதற்குள் எடுப்பது நல்லது. செவ்வாய் வெள்ளி வீட்டில் விளக்கு கட்டாயம் ஏற்ற வேண்டும். தினமும் விளக்கு ஏற்றுவது மிகவும் நல்லது. அதேபோல் பூஜை அறையில் வழிபடும் பொழுது ஏதாவது நெய்வேத்தியம் வைத்து வழிபடுவது நல்லது. உங்களால் இயன்ற எதுவாயினும் இருக்கலாம்.